வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு fourteenth October post market report பார்த்துடலாம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடில் ஏதோ சூனியம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த twenty five thousand three hundred four ஹண்ட்ரட்லாம் வரும்போது வெர்டிக்கெலாம் Market இறங்குது. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல ஏதோ சூனியம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பரிகார பூஜையெல்லாம் பண்ணினா தான் அந்த லெவல் கிராஸ் பண்ண மாட்டேங்குது. ஸோ அந்த லெவல் இன்னைக்கு ஓப்பன் ஆனது சூப்பராக ஓப்பன் ஆச்சு, twenty five thousand three hundred. அதாவது எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் பாருங்கள், நான் அந்த டெக்னிக்கலில் ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிருப்பேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா ரேலி வரும், இல்லை அப்படின்னா அங்கேருந்து திரும்பிச்சு அப்படின்னா twenty five thousand fifty one hundred அந்த ரேஞ்சு தான் சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அங்கே போயிட்டு இறங்கியிருக்குது. ஓகேங்களா? இல்லைன்னா எஸ்டர்டே வீடியோ போய் பாருங்கள் நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடில் சம்திங் மிஸ்டேக் இருக்குது, ஏதோ சூனியம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அந்த பரிகார பூஜை பண்ணிடலாம், அது எங்கே போயிட போகுது. ஓகே, இன்னைக்கு Post Market Report, முக்கியமான நியூஸு, ஈவெண்ட்டு, நாளைக்கு எப்படி இருக்கும், ஸோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸில் ஒரு ஹியூஜ் செல் ஆஃப், சைனாவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போட்டதுனால ஒரு ஹியூஜ் செல் ஆஃப். அதுக்கப்புறம் மண்டே மார்னிங் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்பு, அதாவது நம்ம சின்ராஸ் வந்து ஒரு அந்தர் பல்ட்டி அடித்தார். சைனா பற்றி யாரும் வந்து ஒரி பண்ணிக்க வேணாம் அப்படின்ட்டு அப்படியே பவுன்ஸ் ஆச்சு. என்ன அங்கே இறங்குச்சா அது அப்படியே வந்து பவுன்ஸ் ஆச்சு. இன் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா, டோ வந்து almost four hundred and fifty points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Nasdaq இண்டெக்ஸும் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது. ஓகே, ஆனால் ஏசியன் Market பார்க்கும்போது இந்த ரெண்டு நாளாகவே வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். மெயினாக வந்து Japanese Nikkei two point five percent இன்றைக்கி வந்து டவுன் ஆகிருக்குது. இந்த நான் கட் இந்த லாஸ்ட் த்ரீ டு ஃபோர் டேஸாகவே Japanese market almost four to five percent down ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸும் டூ பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸும் one point two five percent down ஆயிருக்குது. ஸோ இந்த ஜாப்பனீஸ் நிக்கி, ஹேங்சன், சைனா இதெல்லாமே வந்து ஷாங்காய் இதெல்லாமே வந்து பார்க்கும்போது நம்ம Nifty ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு மார்னிங் நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் Nifty எதனால் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் அங்கேருந்து அப்படியே விட்டாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கும் போது த்ரீ ஹண்ட்ரட் கூட வரலைன்னு நினைக்கிறேன், two hundred eighty or eighty five தான் வந்துச்சு. அங்கேருந்து அப்படியே விட்டாங்க. ஹையிலேருந்து almost two hundred fifty points down ஆயிருக்குது. ஆனால் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டின்னு ஒரு சப்போர்ட் சொன்ன பார்த்தீங்களா, அங்கேருந்து மறுபடியும் நூற்றம்பது பாயிண்ட் பவுன்ஸ் ஆயிருக்குது. ஸோ ஒரு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வொலாட்டிலிட்டி இருந்துச்சு Nifty யில். ஃபைனலாக Sensex two hundred ninety seven points டவுனில் க்ளோஸ் ஆகுது, point three six percent eighty two thousand twenty நைனில் செட்டில் ஆயிருக்குது. Nifty எயிட்டி டூ பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, point three two percent twenty five thousand one hundred forty ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நல்ல ஒரு வாலட்டிலிட்டி இருந்துச்சு அன்றைக்கி வந்து ஆப்ஷன் பையருங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பெட்டரான நாளாக இருந்திருக்கும். ஓகேங்களா? நான் மோஸ்ட்லி வந்து ஆப்ஷன் பையிங் செல்லிங் எது எதுவுமே நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். சம்டைம்ஸ் ரேராக தான் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்பேன். ஆப்ஷனில் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது, ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அதனால் வந்து ஆப்ஷன் பேக்கேஜ் மட்டும் வேணும் அப்படின்ட்டு யாரும் என்னை வந்து அப்ரோச் பண்ணாதீங்க. அது வந்து ஒத்தையா ரெட்டையா பிடிக்கிற மாதிரி சரியான டெக்னிக்கல் தெரியாமல் அதில் உள்ள இறங்கணும் அப்படின்னா இருக்கிற பணம் போயிடும். ஏன்னா கொடுக்குற மாதிரி கொடுக்கும், கொடுத்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடும். அதனால் ஆப்ஷன் பையிங் வந்து நான் வந்து மோஸ்ட்லி வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ரைட்டு. இன்றைக்கி மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து பார்க்கும்போது நியர்லி ஒன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிடுது. அதாவது லாஸ்ட் வீக் வந்து ஸ்மால் கேப் எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸுமே கிடையாது. இண்டெக்ஸ் ஏறிச்சு, ஆனால் ஸ்மால் கேப் ஏறவே கிடையாது. ஆனால் இறங்கும்போது ஸ்மால் கேப் நல்லாவே இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Half percent to two percent வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் எயிட் ஜீரோவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் செவனில் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் தேர்ட்டின் பைசா வந்து டிப்ரிசியேட் ஆயிருக்குது. ஓகே, இதுதான் Post Market Report. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அடிஷ்னல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கு வந்து டேரிஃப் போட்டதுக்கப்புறம் இந்தியா வந்து யூஎஸ்க்கு எந்த ஒரு போஸ்டல் சர்வீஸும் பண்ணாமல் இருந்தாங்க, எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அகைன் அக்டோபர் ஃபிஃப்டீன் வந்து ரெஸ்யூம் பண்ணுறதா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. தைரோ கேர் இன்னைக்கு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான earnings report, eighty percent profit வந்து ஹையாக கொடுத்துருக்குறாங்க. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு மார்ஜினும் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து two is to one bonus issue வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரெண்டு ஷேருக்கு ஒரு Share வந்து போனஸ் கொடுக்குறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ தைரோ கேரை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கு அடுத்ததாக எல்ஜி லாஸ்ட் வீக் நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன், ஐபிஓ வந்து அப்ளை பண்ணுங்க, ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ஐ ஐபிஓ வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் கிட்டத்தட்ட மோர் தென் ஹண்ட்ரட் மெசேஜ் வந்துருக்குது. சார் உங்களால் தான் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ஐபிஓ அப்ளை பண்ணினேன். அது எல்ஜி எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர்த்து பேரில் அப்ளை பண்ணேன், ஒரு லாட்டு கிடச்சிருக்குது, ரெண்டு லாட்டு கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களால் நீங்கள் வந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் ப்ராஃபிட் அப்படி இப்படின்னு நிறையா மெசேஜ் வந்துச்சு. அதெல்லாம் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் போஸ்ட் பண்ணேன் அப்படின்னா பாதி பேர் காலி ஆகிடுவாங்க, யார் பாதி பேர் வெளியே போயிடுவாங்க. அதனால் அதை பற்றி நான் போடுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்ஜி வந்து நிறைய பேருக்கு கிடச்சிருக்கனால நிறைய ப்ராஃபிட் பண்ணிக்கிறாங்க ஓப்பனிங்கில். நிறைய பேர் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணிட்டுவானாக்கா ஹோல்டு பண்ணுங்க, அதாவது மினிமம் ஒரு ஒன் இயருக்காவது ஹோல்டு பண்ணுறோம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதில் இன்னொன்று சொல்லணும், சாம்சங் வந்து ஆல் டைம் ஹையில் போயிட்டுருக்குது. ஓகேங்களா? ஜாப்பனீஸ் Market இல் சாம்சங் ஸ்டாக்கு இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹையை வந்து ஹிட் பண்ணிருக்குது. அப்படிங்கும்போது எல்ஜி வந்து ஒரு ஃபியூச்சர் இருக்குது, நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்குது. ஆனால் லாங் டேர்முக்கு இது வந்து ஹோல்டு பண்ணுறவங்க ஹோல்டு பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ப்ராஃபிட் பண்ணவங்க எல்லாமே வந்து, அதாவது ஐபிஓ லிஸ்டிங் கிடச்சவங்க எல்லாம் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புனீங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா ஒரு ரெண்டு பேர்த்த சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதில் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ரைட். அதுக்கு அடுத்ததாக வந்து டாடா மோட்டார்ஸ் இன்றைக்கி வந்து டீமெர்ஜர் ஆகிருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்து நான் ப்ரீஃபாக என்னுடைய டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து எப்போ வந்து லிஸ்டிங் ஆகுது அப்படின்னா நவம்பர் மந்த்து லிஸ்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மோஸ்ட்லி அதாவது எஸ்டர்டே வந்து க்ளோசிங் வந்து nearly six hundred eighty or seven hundred range range வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து ஃபோர் ஹண்ட்ரடுங்கும் போது லைக் கமர்ஷியல் வெஹிக்கிளோடைய ப்ரைஸ் வந்து almost three hundred fifty rupees வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுக்குள்ளே ஓப்பன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இது வந்து கொஞ்சம் நல்லா ஏறிச்சு அப்படின்னா ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து லான்ச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் ரெண்டும் சேர்ந்து eight hundred eight hundred to nine hundred ருபீஸில் கூட இருக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, சார் என்ன சார் டாடா மோட்டார்ஸில் எவ்வளோ லாஸ் காட்டுது, என்னுடைய ஹோல்டிங்ஸ்லாம் அவ்வளோதானா அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் அவங்களாம் டீமெர்ஜர் பற்றி நியூஸே தெரியலையாட்டிருக்குது. அதனால் அந்த நியூஸை எல்லாம் கொஞ்சம் படித்து பாருங்கள். உங்களுக்கு டீமெர்ஜர் ஆகிருக்கும்போது கமர்ஷியல் வெஹிக்கிளோடைய ஷேர்ஸ் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் தான் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து கொச்சின் ஷிப்யார்டு இன்றைக்கி வந்து டூ தௌசண்ட் குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க யூரோப்பியன் கிளைண்ட் பேஸ்லேருந்து. செப்டம்பர் மந்தோடைய டபிள்யூபி Inflation வந்துருக்குது பாயிண்ட் ஒன் த்ரீ பர்சன்ட் வந்துருக்குது. ப்ரீவியஸ் மந்த் வந்து point five two percent. So ஒரு பெட்டரான டபிள்யூபி Inflation. எஸ்டர்டே வந்து சிபிஐ Inflation வந்து almost seven years low inflation வந்துருக்குது. ஸோ டேட்டாலாம் நல்லா தான் இருக்குது, என்ன பண்ணுறது, Market ஏற மாட்டேங்குதே. உங்கள் மைண்ட் வைஸ் அப்படி நான் பிடிச்சிக்கிட்டேன், டேட்டா நல்லா இருக்குது ஆனால் Market ஏற மாட்டேங்குது. அதுக்கடுத்து வந்து கோல்டு, அதாவது ஒருத்தர் எனக்கு நீ மெசேஜ் அனுப்பி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி டாலர் சொன்னீங்க, சரி அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் டாலர் வந்துச்சு, சரி அப்படியே இறங்கிட்டே தானே இருக்கணும், எதுக்கு மறுபடியும் four thousand one hundred dollar போச்சு, கரெக்டாக பேசுங்க சார், என்ன அப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. ஏப்பா கோல்டு என்ன நானாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். நாலாயிரத்தி ஐம்பது டாலருங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாத நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறமா வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐல வந்து நைன்டி டூ இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ வந்து அங்கேருந்து நூறு டாலர் வந்துட்டு மறுபடியும் அந்த ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி டாலர் வந்து பிரேக் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் எஸ்டர்டே வந்து நான் four thousand five hundred dollar சொல்லியிருந்தேன். அதாவது லாங் டேர்ம் ப்ராசஸுக்கு பிப்ரவரி ஆர் மார்ச்சுக்குள்ளே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலரும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன அதுக்குள்ளே four thousand five hundred dollar போயிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸுக்கு போகும். இதுதான் வந்து டெக்னிக்கல். ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிட்டு மறுபடியும் அங்கேருந்தே இறங்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கோல்டை பொறுத்தவரையும் four thousand one hundred twenty dollar nearly போயிட்டு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட். இப்போ கூட பாருங்கள், இந்த இங்கே காட்டிட்டு இருக்கிற சார்ட் வந்து கோல்டு தான் வந்து கோல்டு மினி வந்து chart one thousand one lakh twenty four thousand seven ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது கமாடிட்டியில். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சில்வர் இன்னைக்கு மார்னிங் வந்து ஃபைவ் பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட்டில் இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்லைட்லி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. One lakh sixty three thousand sixty two thousand around வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஃபிஃப்டி டாலர் பெர் அவுன்ஸுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது silver. So gold and silver வந்து இன்னமும் வந்து பூம் ஆகும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து பை பண்ணுங்க, நல்லா ஏறும். ஓகேங்களா? அதாவது எஸ்டர்டே வீடியோ சொல்லியிருந்தேன், கோல்டு இடிஎஃப் சில்வர் இடிஎஃப் எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? ரைட். எஸ்டர்டே ஒரு STOCK ஒன்று ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் சொல்லியிருந்தேன். அந்த STOCK நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அந்த STOCK வந்து ஏஞ்சல் ஒன். ஓகேங்க, என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் நீங்கள் மார்னிங் போட்டிருந்தேன். ஒரு பிரேக் அவுட் STOCK என்ன அப்படின்னா எம்சிஎக்ஸ். அது எங்கே பிரேக் அவுட் ஆயிருக்குது, எந்த டார்கெட் வரையும் போகலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டியூஸ்டே ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது நைன் ஃபிஃப்டி பிஎம்முக்கு. வெனஸ்டே சைனாவுடைய Inflation இருக்குது மார்னிங் செவன் ஓ கிளாக்கு. அதுக்கப்புறமா வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் வெனஸ்டே வந்து Angel One earnings report submit பண்ணுறாங்க. Axis Bank, H D B Finance, H D F C A M C, H D F C Life இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் என்ன இதில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, நானூற்றி நாற்பது பாயிண்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த twenty five thousand fifty to twenty five தௌசண்ட்ங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிச்சுன்னா மறுபடியும் இறங்கும். Twenty four thousand eight hundred and fifty around வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த twenty five thousand fifty and twenty five thousand watch பண்ணிக்காங்க. ஹையர் லெவலில் போகும்போது twenty five thousand two hundred to twenty five thousand three hundred அந்த சூனியம் பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல அந்த லெவல். அதுக்கு மேலே போச்சுன்னா அடுத்து ஒரு சூனியம் இருக்குது twenty five thousand four hundred fifty. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சு வரும்போது எல்லாமே வந்து ட்ரம்ப் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் கொடுப்போம் அப்படி. அதே மாதிரி Market எல்லாம் லோவர் சைடு வரும்போது இந்தியா சைனா இந்தியா ரஷ்யாவுடைய பாசிட்டிவ் நியூஸ் வரும். ஸோ இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு பிக்சர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். கரெக்டாக வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் வந்து ட்ரம்ப் படுத்துட்டு இருக்கிறாரு. சப்போர்ட் லெவலில் புட்டினும் சைனாவுடைய பிரசிடெண்ட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி போட்டிருந்தேன். அது நல்லா இருந்துச்சு அந்த பிக்சர். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. ஓவராலாக வந்து பாருங்கள், காலைல தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில். எஸ்டர்டே நான் பாருங்கள் போட்டிருந்தேன் line twenty five thousand two hundred செவன்ட்டிக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty five thousand three hundred twenty thirty வரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு மேலே போனால் மட்டும்தான் வந்து ஏறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? கரெக்டாக பாருங்கள், இந்த லெவல் வந்துட்டு, அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்துட்டு வெர்டிக்கலாக இறங்கிருக்குது. சப்போர்ட் நான் சொல்லியிருந்தது இதுதான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி. கரெக்டாக இங்கே வந்துட்டு மறுபடியும் இந்த லெவல். ஸோ ஒரு ஹைலி வாலட்டைல் இன்னைக்கு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் resistance twenty five thousand two hundred டுவெண்ட்டிங்கிறது வெனஸ்டேவுடைய resistance. Twenty five thousand two hundred டுவெண்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்த ஹை வரையுமே போகலாம். இன்றைக்கி வந்த ஹை போச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் குரூசியல் ஒரு ஃபஸ்ட்டு சூனி வச்சுருக்கிறது twenty five thousand three hundred and twenty around. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா இந்த லெவல் பாருங்கள் twenty five thousand four hundred and fifty. இந்த twenty five thousand four four hundred and ஃபிஃப்டிங்கிறது next level. இது வந்து மேஜராக வந்து சூனி மிண்டி வச்சுருக்கிற இடம். அதனால் இந்த இடம்லாம் வரும்போது கொஞ்சம் காசியஸாக இருங்க. இந்த இடம் இந்த இடம் இதெல்லாம் வரும்போது காசியஸாக இருக்கலாம். அதே மாதிரி support twenty five thousand fifty தான். அந்த லெவல்லேருந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பலை. அதுக்கு கீழே வந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து Market வந்து மூவ்மெண்ட்டில் இருக்குது. ஒருவேளை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Twenty four thousand eight hundred செவன்ட்டிலேருந்து twenty four thousand eight hundred வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கீழே வந்துச்சு அப்படின்னா. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty six thousand five hundred and fifty இது வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ஸ். எஸ்டர்டே நான் போட்டிருந்த லைன் பாருங்கள், அதே லைனு தான் வந்து இருக்குது பேங்க் Nifty. அங்கே வந்துட்டு தான் இறங்கி இருக்குது. அதனால் வந்து fifty six thousand five hundred செவன்ட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா fifty six thousand seven hundred fifty. So இது வந்து நெக்ஸ்ட்டு காசியஸ் லெவல். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது Fifty six thousand two hundred fifty. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த level fifty six thousand fifty. ஓகேங்களா? இது வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு STOCK ஒன்று சொல்லியிருந்தேன்ல, அந்த STOCK என்ன அப்படின்னா எம்சிஎக்ஸ். இந்த எம்சிஎக்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பிரேக் அவுட் ஆகிருக்குது. இதுதான் வந்து பிரேக் அவுட் பாயிண்ட்டு. இது வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன், டே கேண்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து break out point. Nine thousand one ஹண்ட்ரடுங்கிறது break out. இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆகிட்டு இன்றைக்கி வந்து nine thousand four hundred fifty வரையும் வந்துருக்குது. ஸோ இந்த ரேலி அப்படி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா டென் தௌசண்ட் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஒருவேளை ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.